ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழரை சனி தொடங்கும் போது மேஷராசி அன்பர்களுக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இந்த புது வீடியோ நம்ம பேசுகிறோம். மேஷராசி ஏழரை சனிக்குள்ளே வருகிறது. அதாவது எதிர் வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்கப் போகிறது. சனி போல கொடுப்பவன் இல்லை, கெடுப்பவன் இல்லை. என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன லக்னத்தாருக்கு வந்து சனி பகவான் யோகமாக இருக்கிறதுன்றது பொறுத்தவரை, அது மட்டும் இல்லாமல் கர்மகாரகனாகிய சனி பகவானுடைய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறதுன்றது பொறுத்து தான் நீதி தேவனாகிய சனி பகவான் வழங்கக்கூடிய கர்ம பலனுடைய பலாபலன் இருக்கும். அப்படி பார்க்கும்போது மேஷராசி அன்பர்களுக்கு எதிர் வருகின்ற சனி பயிற்சியில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற சனி பயிற்சியில் வந்து விரை சனியாக சனி பகவான் வருகிறார். சனி பகவான் என்ன ஜென்ரலாக மக்கள் நடுவில் ஒரு பயம் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு அவர் சனி பயிற்சி ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியிலோ திடமாக தங்கி கர்ம பலன்களை, உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அதாவது ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவானுக்கு ஏன் கொடுத்துருக்காங்க? குரு பகவானுக்கு ஒரு வருஷம்தான் குரு பயிற்சிக்கு, ராகு கேது பயிற்சிகளுக்கு ஒன்றரை ஆண்டு, சனி பகவானுக்கு மட்டும் ஏன் ரெண்டரை ஆண்டு அப்படின்னா சனி பகவான் மந்த கிரகம் என்ற ஒரு பேர் இருக்கு. அவர் மந்தமாக செல்வதனால ஒன்று. ரெண்டாவது வந்து சனி பகவான் வந்து கர்மகாரகனாக விளங்குவதனால ரெண்டரை ஆண்டு காலம், அதாவது ராசி மண்டலம் சுற்றி வர முப்பது வருடங்காலம் எடுக்கிறார். இப்போ அவர் வந்து மீனராசிக்கு வருகிறார் என்றால் முப்பது வருஷம் கழித்து அவர் மீனராசிக்கு வருகிறார். ஏன்னா தன்னுடைய சொந்த ராசிகளில் இயற்கையான பாவக்கிரகங்களாக திகழக்கூடிய பாவ கிரகமாக திகழக்கூடிய சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடுகளில் இருக்கும்போது உலகத்துக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுப்பார். அதன் அடிப்படையில் மகரத்தில் சனி இருக்கும்போது நமக்கு வந்து கொரோனா என்ற பெருந்தொற்று ஏற்பட்டு மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கும்பத்தில் சனி வரும்போது உலகத்தில் ரெண்டு போர்கள் ஆரம்பித்து அதுவும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இறந்துடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாக்கியிருக்கு. இந்த ரெண்டு பாவக்கிரகங்களுடைய இடத்துல இருந்து மாறி முதன்மையாக ஒரு முழு சுபராகிய குரு பகவான் வீட்டுக்கு சனி பகவான் கால் எடுத்து வைக்கிறார். அதனால தான் பெரிய தீங்குகள் வந்து இருக்காது அப்படின்றத நம்ம உறுதியாக நம்பலாம். ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கு நிச்சயமாக நன்மை நடக்க போகுது. இப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ஏழரை வருது. ஏன்னா ஏற்கனவே செவ்வாய்க்கு சனிக்கு ஆகாது.
அந்த ஒரு பகை கிரகமாகிய செவ்வாய் வீட்டுக்கு சனி வந்து விரை சனியாக வருகிறார். அப்படி வரும்போது மேஷராசி நம்மளுக்கு பயங்கரமான ஒரு குழப்பம் வந்துருமா, ஒரு நெருக்கடி கொடுத்துருமான்ற பயம் இயற்கையான இருக்குதானே செய்யுது. ஆனால் நமக்கு இங்கே ஒரு சூக்ஷ்மம் இருக்குது. என்ன சூக்ஷ்மம்னா, மேஷராசி பொறுத்தவரை சனி பகவான் வந்து நீச்சம் அடையக்கூடிய வீடு. எதுக்கு நீச்சம் அடைகிறாரே? அந்த இடத்துல சூரியன் வந்து வலிமையாக இருக்கிறார். சூரியன் உச்சம் அடைகிறார், சனி நீச்சம் அடைகிறார். அப்ப சனி பகவான் உச்சம் அடைகிறார் என்றால், சூரிய சனி பகவான் வந்து நீச்சம் அடைகிறார் என்றால் அது சனி பகவான் வந்து தொந்தரவு கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னு ஏற்கனவே ராசியில் அவருடைய நிலை வந்து நீச்ச நிலை. அதனால தான் வந்து மிகப்பெரிய தொந்தரவு கொடுக்கறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து மேஷராசனங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதுதான் ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சிக்கூடிய விஷயங்கள். இப்போ சனி பகவானுக்கு வந்து மேஷராசிக்கு வராரு, அது நீச்சம் பெறக்கூடிய வீடு. அதனால தான் சனி வந்து மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் பாசிட்டிவ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு பாக்யாதிபதியாக விளங்கக்கூடிய கர்மா, அதாவது பாக்யாதிபதி யாரு? மேஷராசனங்களுக்கு பாக்யாதிபதி குரு பகவான், ஒன்பதாவது வீடு. அந்த பாக்யாதிபதி வீட்டுக்கு தான் சனி பகவான் வருகிறார். விரையாதிபதி வீட்டுக்கு தான் சனி பகவான் வருகிறார். உங்களுக்கு மேஷராசனங்களுக்கு ரெண்டு ஆதிபத்தியங்களும் குரு பகவானுக்கு உண்டு. ஒன்று பாக்யாதிபத்தியம், இன்னொன்று விரையாதிபத்தியம். இப்போ விரய சனியாக வருகிறார். விரய சனியாக வரும்போது நமக்கு பாக்யஸ்தானத்தில் விரயஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய குருநாதர் வீட்டில் வரும்போது நமக்கு நன்மையே செய்வார் என்றது முதல் கருத்து. ஆக இந்த ரெண்டரை ஆண்டு காலம் மேஷராசி என்ன நடக்க போகிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சிக்கூடியது ஐந்து திருப்பங்கள். ஒவ்வொரு ராசிக்கு நம்ம சொல்ல போகிறோம். ஐந்து திருப்பங்கள் உறுதியாக நடக்கும். என்ன ஐந்து திருப்பங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு போகலாம்னு நினச்சிங்க, ஒரு தொழில் ரீதியாக ஒரு இடம் மாற்றலாம்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு உத்தியோகம் பண்ணுற இடத்துல இந்த இடம் வேண்டாம் இன்னொரு ஊருக்கு போகலாம், இன்னொரு டிரான்ஸ்ஃபர் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒரு மிகப்பெரிய திருப்பம்ன்றது உங்களுக்கு உண்டாகும். ஸோ நீங்கள் வெளிநாட்டு நினச்சாலும் வெளிநாட்டை அனுப்பி விட்ருவார். ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி வர்றதுனால உங்களுக்கு வந்து விரயங்கள் பண்ணுவார். விரயம்னு இந்த சென்ஸ் நிறைய இருக்குது. விரயம்னா ஒன்று அது பன்னெண்டாம் வீட்டுக்கு வர்றதுன்றது தான் விரயம். பன்னெண்டாயிரம் ஐநு சைனு சுகம். ஐநு சைனு சுகங்களை விரயம் பண்ணணும்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு போயிடணும். இப்போ வீட்டில் நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஐநு சைனு சுகத்தில் விரயம், அதாவது விரயம்னா நீங்கள் அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, எதுவும் நடக்கலை. வெளிநாட்டுக்கு பணம் கட்டி ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாட்டு வெளிநாட்டு கம்பெனியில் வேலையும் கொடுத்துருக்குது, ஆனால் ஆர்டர் கொடுக்கல, ஆஃபர் லெட்டர் கொடுக்கல, எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக விரைய சனிக்கு அப்புறம் மார்ச் இருபத்தொம்போது அதுக்கப்புறம் நீங்கள் வெளிநாடு அல்லது வெளியே மாநிலம் அல்லது வெளி ஊர் உத்தியோக நிமித்தமாக அல்லது வேலை நிமித்தமாக நீங்கள் செல்ல வேண்ட நேரிடும். இது ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, பணத்துக்காக பயங்கரமான தட்டுப்பாடு. எங்கே போனாலும் எது செஞ்சாலும் முட்டுக்கட்டையாகிடுது, எதுலேயும் வந்து முன்னேற்றம் அடைய முடியல, பயங்கரமான ஒரு கஷ் கஷ்டம் இருந்திருக்கு. குடுக்கல் வாங்கல பயங்கரமான சிக்கல் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. இப்பாவது எங்களுக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கும்போது விரயசனி காலத்தில் நம்ம குடுக்கல் வாங்கல் இருக்கின்ற சிக்கலை தீர்த்து வைத்து விரயசனியாக வந்ததுனால நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சுப செலவு வச்சிருவார். சுப செலவுனா நிறைய பேர் இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம், நிறைய பேர் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம், நிறைய பேர் ஒரு புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டாகின சூழ்நிலை ஏற்படலாம். இல்லை சிலருக்கு வந்து அவங்க தொழிலேயே ஒரு எக்ஸ்பென்ஷன் வேணுமான்னு எதிர்பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்பென்ஷன் நீங்கள் இந்த நேரத்தில் செய்யலாம். ஏன்னா நீங்கள் செலவு பண்ணி ஆகணும். ஒரு மனுஷனுடைய தன்மை என்னன்னா, நீங்கள் இப்போ ஒரு உங்ககிட்ட ஒரு ஐநூறுரூவா இருக்குது, நூறுரூவா இருக்கும்போது நீங்கள் சிக்கனமாக இருப்பீங்க. ஒரு ஆயிரம் ரூபா உங்கள்கிட்ட இருக்கும்போது செலவு பண்ணணுமான்னு தோணும். அதுதான் அதனுடைய கதை. அதே நூறுரூவா இருக்கும்போது நமக்கு நாளைக்கு என்ன பண்ணணும் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணத்தை மாற்றிக்குவீங்க. பட் விரயசனி காலத்தில் என்னன்னா விரயங்கள் பண்ணுறதுக்கு அது வழி பண்ணும். அந்த விரயம்ன்றது ரெண்டு வகையான விரயங்கள் வரலாம். ஒன்று சுப விரயமாக வரலாம், இன்னொன்று அசுப விரயமாக வரலாம். அசுப விரயம் என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ சுப விரயத்துக்கு ஒரு வழி காட்டுது. ஏன்னா சுபருடைய வீட்டில் தான் இருக்கிறார் அவர். சனி பகவான் வந்து சுபருடைய வீட்டில் இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதி வீட்டில் இருக்கிறாரு, இல்லை விரையாதிபதி வீட்டில் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாக்கியஸ்தானாதிக்கு சேர்ந்த வீட்டில் குரு வீட்டில் இருக்கிறதுனால சுப விரயங்களை பண்ண வேண்டிய சூழ்நிலைன்றது ஏற்படுகிறது. இனி அசுப விரயங்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் யாராவது முதியோர்கள் இருந்திருக்காங்க, முதிர்ந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு சில இழப்புகள் நேரிட்டு, இல்லை சில மருத்துவ செலவுகள் நேரிட்டு, சில ஆஸ்பத்திரி செலவுகள் நேரிட்டு அவங்களுக்கு ஒரு செலவு பண்ண வேண்டிய அசுப செலவும் வரலாம். ஏன்னா விரையாதிபத்தியம் இருக்கிறது குருவுக்கு, சுபாதிபத்தியம் இருக்கிறது. சுபாதிபத்தியம் இருக்கும்போது சுபத்தன்மைகள் உண்டாக்கக்கூடிய நன்மைகளை செய்வார். விரையாதிபத்தியம் வரும்போது விரயத்துக்கு உண்டாகின சுவிரயம் பண்ணாலும் அசுவிரயம் பண்ணாலும் விரயம்ன்றது நடந்தே தீரும். இனி மூணாவது எடுத்துக்கொண்டால் அண்ணன் தம்பிக்குள் இருக்கின்ற சண்டைகள் முற்றிலும் நீங்கி ஒற்றுமையோடு செயல்பட்டு நீங்கள் ஏதோ ஒன்று செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலை ஏற்படும். அது ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தாய் தந்தை வழியாக ஒரு சொத்து வர வேண்டியது இருந்ததுங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி பதினஞ்சு வருஷமாக எங்களுக்கு முப்பாட்டன் சொத்துல கேஸ் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டில் நடந்துகிட்ருக்குது இப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறவங்க. இந்த மாதிரி தள்ளக்கூடிய கேஸுகள் எதையாக இருந்தாலும் கூட, அதாவது கோர்ட்டு வழக்கு வாஜ்யங்கள் உங்களுக்கு இருந்த பட்சத்தில் நிச்சயமாக அந்த வழக்கு வாஜ்யங்களில் வெற்றி பெற்று அந்த பூர்வீக சொத்து நீங்கள் அடைவீர்கள். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் களத்திர வகையில் மருத்துவ செலவுகள், அதாவது களத்திர வகையில் எதுக்கு மருத்துவ செலவுகள்னா ஏற்கனவே கண்டிப்பாக களத்திர வகையில் மருத்துவ செலவுகள் கொடுத்துரு பண்ணியிருப்பீங்க. மனைவி வகையில் கணவன் வகையில் எதிர்பாராத செலவுகள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் நிச்சயமாக நமக்கு வந்து அந்த விரைய செலவுகள் எல்லாம் மாறி இப்போ சுப செலவுகளாக மாறிவிடும். குடும்பத்துக்குள்ளே இணக்கம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை மேலோங்கும். சம்பந்தம் இல்லாத பல பிரச்சனைகள்லேருந்து நமக்கு ஒரு நன்மை நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்பு என்பது தேடி வருகிறது. நீண்ட வருஷங்களாக நமக்கு வந்து வரவேண்டிய பணம், வரவேண்டிய சொத்து, வரவேண்டிய வரவு செலவுகள் நடக்கலை, நிச்சயம் இந்த சமயத்தில் நடக்கும். இனி சனி பகவானுக்கு பார்வையை எடுத்துக்கொண்டால், ஏன்னா குரு பகவான் பார்வை மிக விசேஷமானது. இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் இருக்கிறார், அடுத்து மூணாம் வீட்டுக்கு செல்கிறார். மூணாம் வீட்டுக்கு செல்லும் போது உங்களுக்கு ஏழாம் வீட்டுன்னு பார்க்குறாரு, ஒன்பதாவது வீட்டுன்னு பார்க்குறாரு, பதினொன்றாவது வீட்டுன்னு பார்க்குறாரு. இது ஒரு மிகப்பெரிய அம்சம். ஸோ பாக்கியம் பல மடங்கு உயரும். ம கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் நீங்கி போகும். லாபம் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய லாபங்களும் முன்னேற்றம் தேடி வரும். இது ஒரு அமைப்பு. சனி பகவான் பொறுத்தும் வரை தொந்தரவுகளை கொடுக்கும். எப்படி தொந்தரவுகளை கொடுக்கும்? இப்போ அங்கே இருக்கின்ற அதாவது நமக்கு உங்களுக்கு ரெண்டாம் வீ அதாவது மே மேஷராசி மலைக்கு சனி பகவான் வந்து இப்போ விரயத்தில் இருந்துண்டி மூணாவது இடம் ரெண்டாவது இடம் அதாவது தனஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால தான் நான் சொன்னேன், குடுக்கல் வாங்கல சிக்கல் இருந்தால் நமக்கு வந்து சாதகமாக மாறிவிடும். ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை எப்போ வந்து ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது எதிரிகளை துவம்சம் செய்வார். ஏன்னா உங்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதி லாபாதிபதி அவர் தான். ஸோ லாபாதிபதி தொழில்ஸ்தானம் அது ஆறுக்கு வந்துட்டாருன்னா தொடர்ந்து வந்து ஆரம்ப நிலையிலேருந்து கோர்ட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் இதெல்லாம் நீ முற்றிலும் நீக்கிடுவார். அதுக்கப்புறம் இங்கே சனி பார்வை கொடூரமானது குரூரமானது தானே, எதை பற்றி நீங்கள் நல்லா செய்வீங்கன்னா உங்களுக்கு பத்து பதினொன்று கூடையவனாக வருகிறார், அவன் ஆறுக்கு சம்மந்தப்படுகிறான். அப்போ கடன் வழியாக தொழில் வழியாக இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகள் எதிரிகளை வீழ்த்து விடுவான்ன்றது பொருள். அடுத்து பத்தாம் இடம் வந்து தனுசு ராசியும் பார்க்கிறார். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாக்குவார். ஏன்னா சனி பகவான் வீட்டில் குரு இருந்தாலும் குரு பகவான் வீட்டில் சனி இருந்தாலும் ஆன்மீகத்தை நெறியை போதிக்கக்கூடிய கிரகங்கள் அது. ஸோ எப்போ வந்து தனுசு வந்து தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்குறாரோ கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்துதல், கோவில் கும்பாபிஷேகம் அல்லது கோவில்களுக்காக நீங்கள் ரொம்ப முன்னுக்கு போகிறது, ஆன்மீக விஷயத்தில் நாட்டம், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது, இது போன்ற பல ஏராளமான விஷயங்கள் வந்து நமக்கு எடுத்து எடுத்து கொடுப்பார். ஆக மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி என்பது மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை எந்த விதமான தொந்தரையும் அதிகமாக கொடுக்காது. விரயசனி காலகட்டத்தில் உங்களுக்கு பணத்தை கொடுத்து விரயம் பண்ண வச்சிடும். பணம் கொடுத்து இப்போ உங்கள்கிட்ட பணம் இல்லை, எங்கிட்ட பணம் இல்லைங்க, எப்படிங்க விரயம் ஆகும்னா உங்களுக்கு பணத்தை கொடுத்து வர வைப்பார். ஏன்னா பாக்கியாதிபதி அவர் தானே, பாக்கியாதிபதி அவர் தான், விரையாதிபதி அவர் தான். இப்போ விரயஸ்தானத்தில் சனி வராரு. அப்போ ஏற்கனவே கொடுத்திருந்த பாக்கியத்துலேருந்து விரயத்தை கொடுப்பார், சுப விரயத்தை கொடுப்பார். ரொம்ப நாளில் வீடு கட்டலாம்னு நினச்சி நீங்கள் தயக்கத்திலேயே இருந்திருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ திடீர்னு அந்த எண்ணத்தை வந்து பலப்படுத்தி வீடு கட்ட வைப்பார், இடம் வாங்க வைப்பார், ஒரு கார் வாங்க வைப்பார், ஒரு வண்டி வாங்க வைப்பார். இந்த மாதிரி உங்களுடைய ஆசைகள் நீண்ட நாட்களாக நிறைவேறாத சில ஆசைகளை அவர் நிறைவேற்றி தருவார். ஆக நன்மை நிச்சயமாக பயக்கும், பயப்பட வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டாம். எல்லா விதமான நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் மேஷராசிகளுக்கு. இப்போ மூணு நட்சத்திரம் இருக்குது. நட்சத்திர வாரியாக எப்படி நமக்கு ந- நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு கேது பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால விசேஷமான நன்மைகள் ஏற்படுகிறது. காரணம், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு தான் உங்களுக்கு கேது வருகிறார். ஸோ முன்னோர்கள் வழியே ஆசியும் கிடைக்கிறது, சிவனுடைய அருளும் கிடைக்கிறது. ஆன்மீக வழியில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். அரசு துறையிலோ அரசு வேலைகளிலோ இடமாற்றம் எதிர்பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும், ப்ரமோஷன் கிடைக்கும். அடுத்து பரணியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டு ஏழு கூடியவனாக சுக்கிரன் வர்றதுனால ரெண்டு தனஸ்தானம் என்பது என்று கல ஏழு களத்திர ஸ்தானம் என்பது. ஆக சனி பகவான் உங்களுக்கு நண்பனாக இருக்கிறதுனால பெற்றுக்கொண்ட ஆதிபத்தியங்களை தனாதிபத்தியம் களத்திராதிபத்தியமாக இருக்கிறதுனால கூட்டு தொழில் மூலமாக அல்லது கணவன் மனைவி மூலமாக எதிர்பாராத பல நன்மைகள் அல்லது மாமனார் மாமியார் வழிய சொத்து இந்த மாதிரி பல நன்மைகள் நடக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிற சூரிய பகவானோடு உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக வருகிறார். ஐந்து குடையவனாக முன்னோர்கள் வழி, முன்னோர்கள் ஆசீர்வாதம், முன்னோர்கள் வழியாக இது அரசாங்கம் சார்ந்த தொழில்களில் வேலை என்பது எதிர்பாராத அதிர்ஷ்டம், ப்ரமோஷன் என்பது அரசார்ந்த எல்லா துறைகளிலும் கிருத்திகை நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த எண்ணங்கள் ஈடேறும் காலமாக இந்த சனி பயிற்சி நாம் எடுத்துக்கொள்ளலாம். சகல விதமான நன்மைகள் நீங்கள் பெற்று சந்தோஷமாக வாழ்வீர். சர்வே ஜனா சுகினோ பவ, சுகீ பவ.